அன்பு கண்மணி ஜோடி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இளமதியும் பரமனும் பேசாமல் இருக்கிறதுனால கண்மணி இளமதி கிட்ட போயிட்டு, இங்கே பாருங்க இளமதி, உங்கள் மேலே பரமன் உசுராக இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவரை நீங்கள் உதாசீனப்படுத்தாதீங்க. என் வாழ்க்கையில் நான் செஞ்ச தப்பை தான் நீங்களும் செய்கிறீங்க. அன்பு என் மேலே உயிராக இருந்தார். அன்போட காதலை நான் புரிஞ்சுக்காம நிறைய தப்பு பண்ணிட்டேன். அவரை விட்டு கொஞ்ச நாள் பிரிஞ்சிருக்க வேண்டியதாகவும் ஆயிடுச்சு. எல்லாமே என்னுடைய தப்பு தான். அதே தப்பு தான் நீங்களும் பண்ணுறீங்க. உங்களை பார்க்கும்போது என்ன பார்க்குற மாதிரி இருக்குது. நீங்கள் எப்படியாவது பரமனோட காதலை ஏற்றுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் பரமனை விரும்புறீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன் பரமன் கிட்ட சொல்ல தயங்குறீங்கன்னா எனக்கு புரிய மாட்டேங்குது. நீங்கள் எனக்காக பரமன் கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்கிறாங்க. உடனே கண்மணி சொன்னதுனால இளமதியும் எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லிடுறாங்க. இங்கே பரமன் கிட்ட இளமதி வந்துட்டு, சாரி பரமா, என்ன மன்னிச்சிட்டு அப்படிங்கிறாங்க. உடனே அன்பு கண்மணி சேர்ந்து, நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல ஜோடி, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கணும். உங்கள் கல்யாணத்துக்கு எங்களை கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கண்மணியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அவங்க ரெண்டு பேரும் வெக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அன்பு கண்மணியை பற்றி சிவகாமி இளமதியோட அத்தை கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அன்பு கண்மணி வாழ்க்கையில் அந்த வெண்ணிலான்னு ஒருத்தி வராமல் இருந்தால் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்திருப்பாங்க. ஆனால் அவள் வந்ததுனால தான் இவங்க ரெண்டு பேரும் சேர விடாம ஏதாவது பண்ணி பிரிச்சு விட்டுட்டே இருக்கிறா. அதனால சாந்தி முகூர்த்தமும் அவங்களுக்கு தடங்களாகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி சொல்றாங்க. இதை கேட்டுட்டு இளமதியோட அத்தை இருந்துக்கிட்டு, நீங்க வேணா எங்க ஊருக்கு வாங்க, அங்கேயே அன்பு கண்மணிக்கும் சாந்தி முகூர்த்தம் வச்சிடலாம். நம்ம இன்னைக்கு திருவிழா முடிஞ்சு ஊருக்கு போக போறோம்ல, அப்படியே நீங்க வந்தீங்கன்னா அப்ப எல்லாமே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனேவும் சிவகாமியும் இது நல்லதா இருக்கு அப்படின்ட்டு அன்பு கண்மணிட்டு சொல்றாங்க. இல்ல பாட்டி கேட்பாங்களே, கேட்டா என்ன சொல்ல அப்படின்னு அன்பு கேட்குறாங்க. உடனே சிவகாமி இருந்துட்டு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ எதுக்கு கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி அன்பு கண்மணியும் பரமன் இளமதியோட ஊருக்கு போயிடுறாங்க. அங்க போயிட்டு இளமதியை விட வீட்டில் வச்சு சாந்தி முகூர்த்த ஏற்பாடெல்லாம் பண்றாங்க. அன்பு கண்மணிக்கும் சாந்தி முகூர்த்தம்லாம் முடிஞ்சிடுது. அடுத்துதான் சிவகாமிக்கு சந்தோஷமாவே இருக்குது. இனிமேல் வெண்ணிலாவும் அந்த அத்தையும் நினைச்சா கூட அன்பையும் கண்மணியும் பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.